ஏழு தலைமுறைகள் என்னும் புதினம் ஏ.ஜி.எத்திராஜுலு எழுதிய தமிழ் புதினம். இது ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் வெளியானது. இது அலெக்ஸ் ஹேலி என்பவர் எழுதிய Roots the saga of an American family என்ற ஆங்கில நூலின் மொழிபெயர்ப்பு. ஆங்கில மூல நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் வெளியானது. இது அமெரிக்காவில் வாழும் ஆப்பிரிக்க இன இளைஞனது பரம்பரை பற்றிய கதை. உங்களுக்காக இந்நாவலை வாசிப்பது ஆ. சங்கர். ஏழு தலைமுறைகள் மொத்தமுள்ள ஐம்பத்தி நான்கு அத்தியாயங்களில் நான்காவது அத்தியாயம். ஒரு நாள் காலை உமரோ மகனின் கையில் வில்லுண்டை தந்து, மகனே, இன்னிலிருந்து நீ ஆடுகளை மேய்க்கப் போகணும். காலையிலே பள்ளிக்கூடத்துக்கு போய் பள்ளி விட்டதுமே ஆடுகளை ஓட்டிக்கிட்டு போகணும். ஆடுகளை மேய்க்கிற வழிமுறைகளை எல்லாம் நம் பக்கத்து வீட்டு டோரே உனக்கு கற்றுக் கொடுப்பான் என்றார். குண்டா ஆட்டுத் தொட்டியை நோக்கி ஓடினான். அங்கே அவனையொத்த நண்பர்களெல்லாம் புத்தாடைகளில் தயாராக நின்றிருந்தார்கள். சற்று பெரிய சிறுவர்கள் ஆடுகளை வேகமாக ஓட்டிக் கொண்டிருந்தார்கள். குண்டா எப்படியாவது டோரேயை நெருங்க முயற்சி செய்து கொண்டிருந்தான். ஆனால் டோரேயும் அவனது சகாக்களும் புதிதாக வந்துள்ள சிறார்களை கலாட்டா செய்வதற்கென்றே ஆடுகளை அவர்களின் மேல் விரட்டிவிட்டார்கள். ஆட்டு மந்தைகளுக்கிடையே புதிய பயிற்சியாளர்கள் மீள்வதற்கு வழி தெரியாமல் திக்குமுக்காடி கொண்டிருந்தார்கள். கலகல என சிரித்து கொண்டே பெரிய பையன்கள் ஆடுகளை விரட்டி போக, வேட்டை நாய்கள் அவர்களுக்கு பின்னால் ஓட, சிறுவர்கள் புத்தாடைகளில் ஒட்டிய தூசியை தட்டி கொண்டே குழப்பத்துடன் பின்னால் ஓடினார்கள். குண்டாவுக்கு அந்த ஆடுகளை பற்றி நன்காக தெரிந்திருந்தாலும் அவை அவ்வளவு வேகமாக ஓடக்கூடும் என்று அவனுக்கு தெரியாது. மேலும் அவன் கிராமம் தாண்டி அவ்வளவு தூரம் சென்றவனும் அல்ல. அந்த புல்வெளிக்கு ஒரு பக்கம் காடும் இன்னொரு பக்கம் விவசாயிகளின் வயலும் இருந்தன. மூத்த சிறுவர்கள் அவரவர் ஆடுகளை தனித்தனியாக புல்வெளியிலே ஓட்டினார்கள். அவர்களின் வேட்டை நாய்கள் மந்தையை தொடர்ந்து திரிந்து கொண்டிருந்தன. சில புல்லின் மேல் படுத்து ஆடுகளை உன்னிப்பாக கண்காணித்து கொண்டிருந்தன. கடைசியில் டோரே தன்னை தொடர்ந்து வந்து கொண்டிருந்த குண்டாவை கவனித்தான். அவனை ஒரு புழுவை பார்ப்பது போல் பார்த்தான். அடே, ஒரு ஆட்டின் விலை எவ்வளவு தெரியுமா உனக்கு என கேட்டு குண்டா பதிலளிப்பதற்கு முன்னே, ஒரு ஆடு தவறி போனாலும் உன் அப்பன் உன் தோலை உரித்து விடுவார் தெரியுமா என்றான் டோரே. அத்துடன் நிறுத்திக் கொள்ளவில்லை அவன். ஆடுகளை மேய்க்கும்போது எத்தனை எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தி கூறினான்.
மந்தையிலிருந்து ஒரே ஒரு ஆடு காணாமல் போய்விட்டாலும் ஏற்படும் விபரீதங்களை சொல்லி பயமுறுத்தினான். காட்டின் பக்கம் விரலை சுட்டிக்காட்டி அங்கிருக்கும் புலிகளும் சிங்கங்களும் புதர்களின் மறைவிலிருந்து திடீரென ஆடுகளின் மீது பாய்ந்து அவற்றை இரண்டு துண்டாக்குவதை பயங்கரமாக வர்ணித்தான். அதோடு புலிக்கும் சிங்கத்திற்கும் ஆட்டை விட அதன் பக்கத்திலே இருக்கும் பையன் என்றால் படுகுஷி என்றும் பயமுறுத்தினான். குண்டா இமைக்காமல் அவனையே பார்த்து கொண்டிருந்ததை கண்டு டோரே மேலும் அதிகமாக பயமுறுத்தினான். அடை பையா, புலிகள் சிங்கங்களை விட கொடூரமான பூச்சாண்டி ஒருத்தன் இருக்கிறான். அவன் வெள்ளையன். அவனோடு கருப்பு கருங்காலிகளும் இருப்பாங்க. அவங்க திடீர்னு புதர் மறைவிலிருந்து நம் மேலே பாய்ந்து பிடிச்சிக்கிட்டு போயிடுவாங்க. தொலைதூர தேசத்துக்கு கொண்டு போய் தின்னுடுவாங்க. நான் ஆடுகளை மேய்ச்சிட்டு இருக்கிற இந்த ஐந்து வருஷத்திலே ஒன்பது பேரை அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்க. வெளியூரிலிருந்து இன்னும் எத்தனையோ பேரை கடத்திட்டு போயிருக்காங்க. அதனாலே ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். எப்பவும் நீ உனக்கு தெரிஞ்சவங்க கண் பார்வையிலேயே இருக்கணும் என்றெல்லாம் டோரே உபசி உபதேசித்தான். குண்டா நடுநடுங்கி விட்டான். பிற்பகல் நேரம் குண்டாவின் தாயார் அவனுக்கும் டோரேவுக்கும் சேர்த்து சாப்பாட்டு மூட்டை கட்டி அனுப்பினாள். இருவரும் களியை தின்றார்கள். பெரிய பையன்கள் சாப்பிட்ட பிறகு சற்று நேரம் ஓய்வெடுத்தார்கள். இளம் சிறுவர்கள் வில்லுண்டால் குருவிகளை விரட்டி அடித்தும் ஆடுகளை மேய்த்து கொண்டும் இருந்தார்கள். டோரே கூறியதை கேட்டதிலிருந்து குண்டாவின் நெஞ்சு திக் திக் என்று அடித்து கொண்டிருந்தது. அவன் பயந்த விழிகளுடன் காட்டை பார்த்தான். மாலை நெருங்கிக் கொண்டிருந்தது. ஆடுகள் வயிறு நிறைய மேய்ந்தன. டோரே குண்டாவை, உன் விறகு சுள்ளிகளையும் நானே பொறுக்கி தரணுமா என்று அதட்டினான். குண்டா அந்த விஷயத்தை மறந்துவிட்டான். ஆடுகளை மேய்த்து கொண்டு வீடு திரும்பும்போது சிறுவர்கள் தலை மீது விறகு சுமை கொண்டு வருவதை அவன் பல தடவை பார்த்திருக்கிறான். குண்டா கட்டிய விறகு சுமையை ஏளனமாக பார்த்த டோரே அதிலே மேலும் சில விறகுகளை கொண்டு வந்து சொருகினான். மூத்த சிறுவர்கள் உன்னிப்பாக பார்த்து கொண்டிருக்கையில் பயிற்சியாளர்கள் தலைச்சுமைகளை மிக எச்சரிக்கையாக சுமந்து வந்து கொண்டிருந்தார்கள். மூத்த சிறுவர்கள் அவர்களை எள்ளி நகையாடி கொண்டிருக்கையில், பாவம், இவர்கள் சுமைகளை எங்கே கீழே விழுந்து விடுமோ என்று அஞ்சிக் கொண்டிருந்தார்கள். கிராமம் நெருங்கியதும் குண்டாவுக்கு தெம்பு வந்தது. அவனுடைய தலைச்சுமை மறுநாளிலிருந்து அவனை படிக்கவிருக்கும் மௌல்வியாரின் வீட்டில் விழுந்து கொண்டிருந்தது. மறுநாள் காலை இளம் சிறுவர்கள் மரப்பலகையையும் மரப்பேனாவும் மூங்கில் மைப்புட்டியையும் எடுத்துக்கொண்டு வரிசையாக பள்ளிக்குள் நுழைந்தார்கள். வாத்தியார் அவர்களை அவர்கள் மேய்க்கும் ஆடுகளை விட முட்டாள் பிராணிகளாக கருதி நடத்த ஆரம்பித்தார். பிரம்பை சொடுக்கி அவர்களை அச்சுறுத்தினார். அந்த அப்பாவி சிறுவர்கள் ஒருவரை ஒருவர் தள்ளிக்கொண்டே அலங்கோலமாக தரையிலே அமர்ந்தார்கள். இனி யாராவது சுத்தம் செய்தாலும் சத்தம் செய்தாலும் வாய் திறந்தாலும் தடியால் பூசை தப்பாதென்று மௌல்வியார் விழிகளை உருட்டினார். நீங்கள் இனி சின்ன சிறுசுகள் இல்லை. உங்களுக்கு இப்போ பொறுப்புகள் வந்திருக்கு. பொறுப்புகளை சரியாக நிறைவேற்ற முயற்சிக்கணும். இன்னைக்கு சாயந்தரம் குரானிலிருந்து சில செய்யுள்களை உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். அதை நீங்கள் மனப்பாடம் செய்து எனக்கு ஒப்பிக்கணும் என்றார் மௌல்வி. அதற்குள் மூத்த பையன்கள் வருவதை பார்த்து அங்கிருந்து எழுந்து போய்விட்டார் மௌல்வி. அவர்கள் இளம் சிறுவர்களை விட பயந்தவர்களாக காணப்பட்டார்கள். அன்றைக்கு அவர்களுக்கு கடைசி பரீட்சை. குரானின் செய்யுட்களை அவர்கள் ஒப்புவிக்க வேண்டும். அரபு மொழி எழுத வேண்டும். அந்த தேர்வில் அவர்கள் தேறினால்தான் அவர்கள் மூன்றாம் நிலையில் அடியெடுத்து வைக்க இயலும். பள்ளி விட்ட பிறகு குண்டாவும் அவனது நண்பர்களும் ஆடுகளை மேய்க்க ஓட்டிச் சென்றார்கள். அவர்கள் அவற்றை புல்வெளியில் நிம்மதியாக மேய விடவில்லை. பெருங்கூப்பாடு போட்டு அவைகளை விரட்டி கொண்டே இருந்தார்கள். சற்று நேரம் ஓய்வு கிடைத்து குண்டா எங்கேயாவது ஒரு மரநிழலில் அமர்ந்து தன் வாழ்விலே ஏற்பட்டு வரும் மாறுதல்களை பற்றி சிந்திக்க நினைத்தால் திடீரென்று வேறு ஏதோ ஒரு அவசர வேலை வந்து தொலைக்கிறது. காலையில் பள்ளி பத்து மணியிலிருந்து புல்வெளிகளில் ஆடுகளை மேய்ப்பது, இரவில் மீண்டும் பள்ளி, இடையிடையே வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வில்லுண்டு கலையை கற்பது, இவற்றினாலெல்லாம் குண்டாவுக்கு சிந்திக்கவே நேரம் கிடைக்கவில்லை. ஏழு தலைமுறைகள் தொடரும்.